ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். 2024ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு ஜென்மசனி நடக்கிறது. ஜென்மசனி நடந்தாலும் அவர் உங்களுடைய ராசிநாதன் என்கின்ற காரணத்தினால் ஒரு சில சங்கடங்களை கொடுத்தாலும் பெரிய சங்கடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. இன்றைய சங்கடங்கள் மிகப்பெரிய அனுபவமாக உங்களுடைய வாழ்க்கையில் நாளை பெரிய மலர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கட்டாயம் கொண்டு வரலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். ராசிநாதன் ராசியில் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் யாரும் உங்களை ஓரம் கட்டிவிட முடியாது. உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்கும். ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. காரணம், ராசிநாதன் ராசியில் இருக்கக்கூடிய பலன்களே அதுதான். அவர் கூடுதலாக இயற்கை பாபகிரகமான சனியாக இருப்பதினால் அதிகமான அலைச்சலும் இருக்கும். ஒரு சிலருக்கு கடன்களும் இருக்கலாம், உழைப்பு அதிகமாக இருக்கலாம், தேவையற்ற பயணங்கள் இருக்கலாமே தவிர மதிப்பு மரியாதை அந்தஸ்திற்கு குறைவு இருக்காது. தேவையற்ற பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்த்திட வேண்டும் என்பது தெளிவு. பண விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். 2இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. 2இலே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் 2ஆம் வீட்டு அதிபதி 3இலே இருந்தாலும் 11ஆம் வீட்டிலே மூன்றாம் வீட்டு அதிபதி இருப்பதினால் 3ம் 11ம் பரிவர்த்தனையாகி நவாம்சத்தில் இந்த குரு பகவான் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் 2ஆம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் ராசிநாதனுடைய பார்வையும் 2ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவானுக்கு கிடைக்கின்ற காரணத்தினால் 2ஆம் வீடு வலிமை பெறுகின்றது. தேவையான அளவுக்கு குடும்பத்தில் பொருளாதாரம் சுபிட்சமாக இருக்கும். ராகு கேது இருந்தாலும் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுடைய தங்கு தடை இல்லாமல் வருமானம் வரும். ஆனால் என்ன என்றால் 12இலே இருந்து சனி பகவான் பார்வை செய்வதனால் எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் வந்த வேகத்திலே போய்விடும் என்பதுதான் ஒரு கசப்பான உண்மையாகும். அதனால் பொருளாதாரத்தில் நீங்கள் கட்டாயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த காரணத்தை மட்டும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் 11இலே இருந்தாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே உச்சமாகி ஆகிய அவரும் 2ஆம் வீட்டு அதிபதியை பார்ப்பார். அதனால் கூடுதலான நன்மைகள் உண்டாகும் என்பது தெளிவு. பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர் சாதகமாக இருப்பதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்களும் வாங்கலாம். எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். பயணங்களும் உண்டாகும். குடும்ப நலனுக்காக பயணங்கள் உண்டாகும். அந்த பயனுக்காக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் நீங்கள் சுப செலவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதனால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் கடுமையாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்பதே கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். அவர் 11இல் இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 3இல் இருப்பதினால் 3ஆம் வீடு வலிமையாக வலிக்கின்றது. அதுவும் 5ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் வீட்டு அதிபதி 12இல் இருந்தாலும் அவர் தான் வீட்டை தானே பார்க்கின்றார். அதனால் உங்கள் தைரியமே உங்களுக்கு துணை. இளைய சகோதரர்கள் மூலமாக சுபகாரியங்கள் காத்திருக்கும். அவர்கள் பக்கபலமாக உங்களுக்கு நிற்பார்கள். புதிய நண்பர்களுடைய உருவாவார்கள். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு பயணங்களும் ஏற்படலாம். சகோதர வகையிலும் நண்பர்களிலும் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி பயணங்களாகவும் அமைவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. ஒரு சிலருக்கு சனி செவ்வாய் பார்வை இருப்பதினால் 3ஆம் வீட்டிற்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு 3ஆம் வீட்டின் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம். நண்பர்கள் வகையிலும் இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவு கொள்ள வேண்டும். சாதகமான 3ஆம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் இளையவர்கள் மூலமாகவும் தங்கை தம்பிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய ஆதாயம் லாபம் கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே அவர் 11இல் இருக்கின்றார். உடன் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கின்றார். சேர்ந்து இருவரும் 5ஆம் வீட்டை பார்க்கின்றார்கள். கும்பராசிக்கு தர்ம கர்மாதிகளான அதாவது 9, 10 கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து 11இல் இருப்பது அற்புதமான தர்ம கர்மாதியோகமாய் ஆகும். அந்த வகையிலே உங்களுக்கு தர்ம கர்மாதியோகம் 4ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக, சொத்து சுகங்கள் மூலமாக வாங்குவது விற்பது சுபகாரியங்கள் கட்டாயமாகும். நீங்கள் வாங்க வேண்டிய இடத்தையும் நீங்கள் வாங்கலாம். விற்க வேண்டிய இடத்தையும் சாதகமான விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குறிப்பாக பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அது எந்த காலகட்டம் என்று சொன்னால் 11ஆம் தேதிக்கு பிறகு 11இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12இலே வருவார். அப்பொழுது குடியிருப்பு மாற்றங்களும் உருவாகும். வீடு, வண்டி, வாசல் மூலமாக சுபகாரியங்களாக உருவாகும். அந்த காலகட்டத்தில் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உடல்நலத்திலும் தாயாருடைய உடல்நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. அதேவேளையில் 5ஆம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாய் முதலிலே பயிற்சி ஆவார். பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியாகும். ஆக ராசிக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் 12ஆம் வீட்டிலே தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் உங்களுக்கு பரிபூர்ணமான தெய்வ கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. 4ஆம் வீட்டின் மூலமாக சுபவீரியங்களும் இந்த மாதம் நிச்சயமாக ஆகும். அது வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாகவோ இடப்பெயர்ச்சிகள் மூலமாகவோ குடியிருப்பு மாற்றங்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சுபவீரியங்களை கட்டாயம் சந்திக்கலாம். கும்பராசிக்கு 5 குடைவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 12இலே இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை சுக்கிரனும் ஆரம்பத்திலே செவ்வாயும் பார்க்கின்றார்கள். தான் வீட்டிற்கு அவர் 8இலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக படிப்பு, குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, பொன்பொருள் சேர்க்கை, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது போன்ற சுபவிரயங்கள் கட்டாயம் ஏற்படும். அதே வேளையில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் தேவையற்ற வீண் விரய செலவுகள், அலைச்சல், திருச்சல், வைத்திய செலவுகளும் வரலாம் என்பது ஐந்தாம் வீட்டு பலன்கள் இருவேறு பலன்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே வேளையில் 19ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியிலும் ராசிநாதனுடன் சேர்வார். தான் வீட்டுக்கு 9இல் இருக்கின்ற காரணத்தினால் நிலைமைகள் மாறும். ஐந்தாம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்களே வரலாம். உங்கள் மனதிலும் ஒரு நம்பிக்கையும் தைரியமும் புத்துணர்ச்சியும் பிறக்கும். உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்பது நீங்களே உணர ஆரம்பிப்பீர்கள் 19ஆம் தேதிக்கு பிறகு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திர பகவான். அவர் 4 கிரகம். ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்களெல்லாம் உங்களை நிச்சயமாக படுத்தாது. அதே வேளையில் தேவையற்ற வீண் விஷயங்களிலும் நீங்கள் தலையிடக்கூடாது. பண விஷயத்திலும் கடன் வாங்கும் விஷயத்திலும் நிச்சயமாக கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ராசிக்கு 12இலே செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றார். தான் வீட்டிற்கும் வேறு 6இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே 13ஆம் தேதி வரை கணவன் மனைவி வகையில் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் குழப்பங்களும் வரலாம். தான் வீட்டிற்கு அவர் மறைந்திருக்கின்ற காரணத்தினால் வேலை விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே வருவார். அப்போது 7ஆம் வீட்டை நேரடியாக அவர் வீட்டை அவரே பார்ப்பார். குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய 8ஆம் பார்வையும் படுவதனால் 7ஆம் வீடு பலமடைகின்றது. இந்த காலகட்டத்திற்கு பிறகு கணவன் மனைவி வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8இலும் பிறகும் அவர் ராசியிலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டு அதிபதி 12இலே இருக்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டு கெட்டுபலன்கள் எல்லா விதமான சங்கடங்களும், போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, மனசஞ்சலம், சண்டை என்று எதுவும் உங்களை அண்டாது. விமர்சனங்கள் செய்தாலும் உங்கள் முதுகுக்கு பின்னால் இருக்குமே தவிர நேரடியாக விமர்சனங்கள் நிச்சயமாக உங்களை தொடாது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் தர்ம கர்மாதி யோகத்துடன் 11இலும் பிறகு அவர் 12இலும் இருக்கின்றார். 9ஆம் வீட்டிற்கு 4இலே இருக்கின்ற காரணத்தினால் குரு பகவானுடைய பார்வை ஆரம்பத்தில் அவருக்கு கிடைப்பதினால் 9ஆம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். தெய்வ கடாட்சம் பூரணமாக உண்டாகும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு தனமோ பட்டமோ பதவியோ பேரோ புகழ வரலாம். ஆன்மீகம் சுற்றுலா பயணங்களும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அவர் 12இலே சென்றாலும் தந்தை மூலமாக சுபவிரயங்கள் ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு காத்திருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் 11இலே தர்ம கர்மாதி யோகத்துடன் வலிமையாக இருக்கின்றார். 5ஆம் தேதிக்கு பிறகு 12இலே உச்சமாகவும் ஆகி குரு பகவானையும் அவர் பார்ப்பார். 10ஆம் வீடு வலிமை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தனது வேலையை அற்புதமாக செய்யலாம். தனது நிறுவனத்தை விஸ்தீரம் செய்து கொண்டே போகலாம். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் பணியிட மாற்றங்கள் உண்டாகும். அதனால் பலவிதமான நன்மைகளும் எதிர்காலத்தில் உங்களுக்கு காத்திருக்கிறது. பலருக்கு பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் நிச்சயமாக உருவாகும் என்பதே தெளிவு. அதுவும் குறிப்பாக 5ஆம் தேதிக்கு பிறகு அப்படிப்பட்ட மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலதிபர்கள் அதிகமான பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களால் உடல் சோர்வு ஏற்படும். உடல் நலத்தில் நீங்கள் நிச்சயமாக கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். 3ஆம் வீட்டதிபதி 11இலே 3ம் 11ம் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் 11ஆம் வீட்டை அவரே பார்க்கின்ற காரணத்தினால் ஆரம்பத்திலே 11ஆம் வீட்டிலே தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தம் இருப்பதினால் எடுத்த காரியங்கள் முழு அளவிலே உங்களுக்கு வெற்றியடையும். குறிப்பாக மூத்த சகோதரர் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படலாம். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். முதற் திருமணம் முடிவுற்று இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்கின்றவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவான வாழ்க்கை அமைவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியில் இருப்பதினால் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் வரலாம். அதை அறிவு கூர்ந்து எது தேவை எது தேவையில்லை என்பதை நிச்சயமாக நீங்கள் சரி செய்ய வேண்டும். தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக ஜென்மச்சனி நடந்தாலும் ரெண்டிலே ராகு கேது இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினாலும் குறிப்பாக குரு பிற்பகுதிக்கு மேல் புதனுடைய சஞ்சாரத்தினாலும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தின் மூலமாக தனப்பிராப்தியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும். அதிகமாக எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அந்த உழைப்பு வீண் போகாது. தற்காலத்திலும் சரி எதிர்காலத்திலும் சரி மிக ஏற்றமான வாழ்க்கை கட்டாயம் உங்களுக்கு தரும் என்பதே விதி. குறிப்பாக 2, 11 கூடிய குரு பகவான் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் அதிக அளவிலே வருமானம் வரும். வந்த அளவுக்கு கையில் உள்ள பணங்களும் செலவாகும். சிக்கனத்தை கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதிர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.